Hi friends, RJ Balaji அவர்கள் thalapathy69 பத்தி ரீசன்ட் இன்டர்வியூல பேசியிருக்காரு. அதாவது சிங்கப்பூர் சலூன் படத்துல அரவிந்த் சாமி அவர்களோட கேரக்டர் கடவுள் போல வர்ற மாதிரி ரியல் லைஃப்ல அந்த மாதிரி மனிதர்களை மீட் பண்ணிருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம நேர்மையா ஒரு உழைப்பை போட்டா நம்ம மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை சில பேர் வைப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு சூர்யா 45 படம் கிடைச்சதா இருக்கட்டும், தென் thalapathy vijay அவர்களுக்கு நான் 2 தடவை கதை சொல்லியிருக்கேன். 2 தடவையுமே அது படமா கன்வெர்ட் ஆகலைன்னா கூட என்னோட கதையை ரொம்ப சந்தோஷமா ரிசீவ் பண்ணாரு thalapathy. 2 தடவையுமே அவருக்கு ரொம்ப பிடிச்சது. ஈவன் thalapathy69க்காக நிறைய பேர் அவர்கிட்ட கதை சொல்லியிருக்காங்க. அண்ட் இன்னும் 15 to 20 இயக்குநர்கள் சொல்றதுக்காக காத்திருந்தாங்க. பட் அப்போ நான் ஜஸ்ட் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த வாரமே என்ன வர சொல்லி கதை கேட்டாரு. தென் அடுத்த ஒரு வாரத்துல திரும்ப போய் மீட் பண்ணேன். Then next 1 வீக்ல திரும்ப கூப்பிட்டாரு. ஸோ நான் ஒரு பெரிய ஹீரோ வச்சு கூட இது வரைக்கும் படம் பண்ணல. பட் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்னு சொன்ன உடனே என்னை நம்பி கூப்பிட்டாரு. ஸோ படம் நடக்கலனா கூட எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வா அது இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி என் லைஃப்ல நிறைய மனிதர்கள் இருக்காங்க. இதுல thalapathy என்று சூர்யாலாம் ரொம்ப பாப்புலர், உங்களுக்கு தெரியும், அதனால அவங்கள சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் thalapathy69 கிட்டத்தட்ட rj balaji அவர்கள் தான் பண்ற மாதிரி இருந்துச்சு. அந்த டைம்ல நாமளே அதை பத்தி நிறைய வீடியோ பார்த்திருக்கோம். அதாவது அட்லி, கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுக்கு அப்புறம் இவர் தான் கன்ஃபார்ம்னே சொன்னாங்க. ஸோ இத்தனை தடவை மீட்டிங் நடந்ததை வச்சுதான் அந்த நியூஸ் வந்தது போல. அந்த thalapathyக்கும் இவர் சொன்ன கதை பிடிச்சிருந்திருக்கு, அதனால தான் திரும்ப திரும்ப கூப்பிட்டு 3 தடவை கிட்ட கேட்டிருக்காரு. பட் ஏதோ ஒரு பாயிண்ட்ல ஹெச் வினோத் அவர்கள் முந்திட்டாரு. என்ன பொறுத்த வரைக்கும் ஹெச் வினோத் அவர்கள் சொன்ன கதை ஒரு வெற்றி படமா மட்டும் இல்லாம 2026 எலெக்ஷனுக்கும் ஒரு பூஸ்டா இருக்கும் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல அவரை பிக் பண்ணிருக்கலாம். அண்ட் rj balaji அவர்களும் கண்டிப்பா ஹிட் கொடுத்திருப்பாரு. பட் ஸ்டில் 2 பேர்ல ஹெச் வினோத் அவர்கள் தான் ஒரு இன்னும் பெட்டரான இயக்குனர். ஏன்னா rj balaji அவர்கள் எழுதி இயக்கிய படங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். பட் 100% ஒர்க் ஆகுற மாதிரி கல்ட் பிளாக் பஸ்டர் அவர் கொடுக்கல. இதுவே ஹெச் வினோத் அவர்கள்னா சதுரங்க வேட்டை அண்ட் தீரன் அதிகாரம் ஒன்றுன்னு சொல்லிட்டு 2 படங்கள் அந்த மாதிரி கொடுத்திருக்காரு. பட் டெஃபினட்டா thalapathy69 last படமா இல்லைன்னா நெக்ஸ்ட் rj balaji அவர்களோட படத்துலயும் அவர் நடிச்சிருப்பாரு. எனிவே ஹெச் வினோத் இந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றணும். ஹெவியான காம்படிஷன்ல அவர் செலக்ட் ஆயிருக்காரு. ஸோ அதுக்கு ஒர்த்தான ஒரு சம்பவம் பண்றாருன்னு பார்க்கலாம். ஆனா இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.